நம்ம எப்போ வீடு கட்டினாலும் சரி இந்த மாதிரி கட்டணும்னு பார்த்த உடனே ஆசை வர்ற மாதிரி ஒரு சூப்பரான வீடுங்க. ஆமாம், ஃபுல்லி ஃபர்னிஷ்டு வில்லா, ரசித்து ரசித்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. It's a duplex model villa, three B H K independent வில்லாங்க. So இந்த லேண்ட் ஏரியா பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூணே கால் சென்ட் லேண்ட் ஏரியா, மேற்கு பார்த்த மாதிரி சைட்டு, வடக்கு பார்த்த மாதிரி உங்களுக்கு த்ரீ பிஹெச்கே டியூப்ளெக்ஸ் மாடலில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. Full interiors and fully furnished வில்லாவாக கொடுத்துருக்காங்க. அப்படியே வாங்க இந்த வீட்டோட பிளான் பார்த்துடலாம். உங்களுக்கு வீட்டோட buildup area மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது சதுர அடியில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. வெஸ்ட் ஃபேஸிங் சைட் அப்படிங்கிறதுனால வெஸ்ட் ஃபேஸிங்லேயே உங்களுக்கு கேட் கொடுத்துருக்காங்க. அப்படியே ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தோம் அப்படின்னா பத்துக்கு பதினாறு சைஸில் பெரிய potico ஏரியா. ஃப்ளோரிங் பொறுத்த வரைக்கும் நல்லா ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்ஸ் எல்லாமே சீலிங்கில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வால் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டெக்ஸ்சர் பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அப்படியே மேலே வந்தோம்னா ஒரு சின்ன சிட் அவுட் ஏரியா. அதுக்கப்புறம் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு டீ கூட்லேயே அவ்வளோ சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வுட் கர்விங் ஒர்க்கெல்லாம் அவ்வளோ ஒரு ட்ரெடிஷ்னல் டிசைனில் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஹாலுக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே நமக்கு உட்டன் பார்ட்டிஷன் ஒர்க்கு அதுவுமே செம்மையாக இருக்குங்க. அதுவும் இந்த வீடு பொறுத்த வரைக்கும் சின்ன ஒரு ஃபாயர். ஸோ இந்த சைடு ஒரு பெட்ரூம், இந்த சைடு ஹால். நான் ஃபஸ்ட்டு ஹாலோட சைஸ் சொல்லிடுறேன். யூஸ்வல் ஹால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறுக்கு பதினாறு சைஸ் தான் மேக்ஸிமம் பார்த்துருப்போம். இது வந்து இருபதுக்கு இருபது சைஸில் அவ்வளோ பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்கெல்லாம் கிளாஸ்டு விட்ரிஃபைட் டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அப்படி சீலிங் டிசைன் பாருங்கள், அவ்வளோ சூப்பரான ஒரு சீலிங் டிசைன் பண்ணி அதில் கலர்ஃபுல்லான லைட் செட்டிங்ஸோடு பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குங்க. இந்த சைடு ஒரு மல்டிமீடியா டிவி வால் யூனிட். இதுக்கு ரெண்டு சைட்லேயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஸ்டோரேஜ் எல்லாமே இருக்குங்க. ஹால்லேயே அப்படியே பார்த்தீங்கன்னா பூஜா யூனிட் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது இதுவுமே. ஸோ இதில் எவ்வளோ வேணாலும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம், பூஜா திங்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணோன்னா. அதே மாதிரி இது ஃபுல்லி ஃபர்னிஷ்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஃபேன் முதற்கொண்டு இவங்களே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க அப்படி கிச்சன் போயிடலாம். பெயிண்டிங் ஒர்க் பொறுத்த வரைக்கும் மல்டி கலர்ஸ், ஏன்னா யூஸ்வலாக ஒரே கலரில் இருக்காமல் ஒன் சைடு பாருங்கள் ஒரு மைல்டான சாண்டில் கலர், அந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆரஞ்சு கலர், லைட் செட்டிங்ஸும் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. பிங்க்கு, க்ரீனு இப்படி நிறைய கலர்ஸில் இருக்கிறதுனால வீடே ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்குங்க. வீட்டுக்குள்ளே வந்தோம்னா மைண்ட் செட்டே மாறிடும், எவ்வளோ ப்ரெஷரில் இருந்தாலும் அந்த மாதிரி இருக்குது. இங்கே ஒரு உட்டன் ஆர்ச் கொடுத்துருக்காங்க, அதுவும் நல்லா ஹெவி உட்டன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இங்கெல்லாம் நம்ம ஷோகேஸ் யூனிட், ஒரு இன்டோர் பிளான்ட்ஸ் வைக்கணும், இல்லைன்னா ஒரு டாய்ஸ் மாதிரி ஏதாவது ஷோ ஆஃப் பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்பேஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மேலே ஸ்பாட் லைட்ஸ் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது வந்து கிச்சன் கம் டைனிங் ஏரியா, பத்துக்கு இருபது சைஸுங்க. அப்போ எவ்வளோ பெருசு அப்படின்னு யோசிச்சுக்கோங்க.
கிச்சன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் தான். கவுண்டர் டாப்புக்கு ரொம்ப கிளாஸியான கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. சிம்னி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு ஓவர் ஹெட் கேபினெட்ஸ் இருக்குது. லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு பஞ்சமே இல்லைங்க. செம்மையாக பண்ணியிருக்காங்க. செம்ம கிளாஸியாக இருக்குது பார்க்குறதுக்கே. அப்படி இங்கே வந்தோம்னா நமக்கு டைனிங் ஏரியா அட்டாச்சாக கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியாவில் இவ்வளோ பெரிய ஸ்டோரேஜ் யூனிட்ஸு, டால் யூனிட்ஸ் எல்லாம் நான் பார்த்தது இல்லைங்க. அந்தளவுக்கு ஃபுல்லாகவே வந்துட்டு நமக்கு ஸ்டோரேஜ் யூனிட்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டோர்ஸ் இருக்கிற மாதிரியான பெரிய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. செம்ம ட்ரெண்டியான வாஷ் பேஷன் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே கோல்டன் கலரில் இருக்குது அந்த டேப் எல்லாமே. ஸோ டைனிங் ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க் எல்லாம் பண்ணி ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக அந்த ஃபால் சீலிங்கை டிசைன் பண்ணியிருக்காங்க. சென்டரில் ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடு பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ளே வரும்போதே வந்துட்டு அப்படியே மல்டி கலர்ஸுங்க. எங்கே பார்த்தாலும் பிங்க்கு, க்ரீன் அந்த மாதிரி பயங்கரமாக லைட் செட்டிங்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே பாருங்களேன், ஒரு ஹேங்கிங் லைட்ஸு பார்க்குறதுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ என்ட்ராகும்போதே செம்மையாக இருக்கும் இது அட்ராக்டிவாக. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. Fully furnished. இந்த வீட்டுக்கு வர்றீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட ட்ரெஸ்ஸஸ் அண்ட் வெசல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தால் போதும். மற்ற எல்லாமே இங்கே இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபுல்லாக வார்ட்ரூப் பண்ணியிருக்காங்க. லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்குது. ஸோ காட்டு, மேட்ரஸ்ஸு, பில்லோஸு கம்ப்ளீட்டாக எல்லாமே இருக்குது. ஒவ்வொரு ரூம்ஸுக்கும் இண்டிவிஜுவலாக செப்பரேட்டாக உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமான fall ceiling work with light செட்டப்ஸோட சூப்பராக இருக்குது. இங்கேயும் ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டு விண்டோ இருக்குது. ஸ்டடி டேபிளும் இருக்குங்க. ஸோ என்னென்ன வேணுமோ எல்லா ஃபர்னிச்சர்ஸுமே இவங்களே இன்பில்ட்டாக கொடுத்துருக்காங்க இங்கே. With attached toilet cum bathroom கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எல்லா பாத்ரூம் ஃபிட்டிங்ஸுமே ஃபிட் பண்ணியாச்சு. நமக்கு சோப் வைக்கிறதுக்கான அந்த செட்டப் ஆகட்டும், இல்லைன்னா நமக்கு வந்துட்டு டேப் கனெக்ஷன்ஸு, வெஸ்டர்ன் டாய்லெட்டுக்கான closet, wash basin, tap, hand shower, என்னென்ன வேணுமோ எல்லா பாத்ரூம் ஃபிட்டிங்ஸுமே பக்காவாக ஃபிட் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம்லேருந்து வந்தோம் அப்படின்னா நமக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான ஸ்டேர் கேஸ் ஹால்லேருந்தே கொடுத்துருக்காங்க. ஹாலில் தான் ஸ்டேர் கேஸ் வருதுங்க. இருந்தாலுமே ஹால் நல்லா ஸ்பேஷியஸாக தான் இருக்குது. ஸோ இது ஸ்டெப்ஸ் எல்லாத்துக்குமே கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. தென் ஹேண்ட் ரைல்ஸ்க்கெல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இங்கே உட்டன் ஒர்க்கெல்லாம் பண்ண மாதிரியான ஒரு டிசைன் ஒர்க் கொடுத்து சூப்பராக இருக்குது. முக்கியமாக ஸ்டெப்ஸ் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிப் லைட்ஸ் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ மேலே வந்தோம் அப்படின்னா எவ்வளோ சூப்பரான ஒரு ஹாலு, பத்துக்கு பதினாறு சைஸில் இருக்குது. பட் இந்த ஹேண்ட்ரைல்ஸோடு பார்க்குறப்போ இந்த இடம் மட்டும் ஒரு ஹை ரூஃபிங்கில் சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஈவன் ஒவ்வொரு ரூம்ஸ் ஒவ்வொரு ஹால்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் அப்படியே தலைகீழ இப்படி பார்த்து ரசிச்சுட்டே இருக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. இங்கேயும் ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஏரியாவில் பாருங்கள், மல்டி கலர்ஸில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல. தென் லிவிங் ஏரியாவிலேருந்தே உங்களுக்கு இந்த இடத்துல வந்து வாஷ் பேஷன் வச்சுக்கிறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஈவன் இந்த இடத்துலையும் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
லிவிங் ஏரியாவிலேருந்து அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு open balcony area. So equivalent size உங்களுக்கு potico ஏரியாவோட அந்த சைஸ் அரௌண்ட் ஒரு பத்துக்கு பதினாறுக்கு மேலே இருக்கும். ஏன்னா இது சிட் அவுட் வரைக்குமே கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை விட பெரிய பால்கனி, க்ளோஸ்டு பால்கனியாக கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்விங் நம்ம போட்டுக்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு ஹூக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஈவன் ஒன் சைடு வால் ஃபுல்லாக பாருங்கள், நல்லா ஆரஞ்சு கலரில் பெயிண்டிங் ஒர்க்கு. ஸோ இந்த இடத்துல நமக்கு டஃபன் கிளாஸஸ், ஹேண்ட் ரெயில்ஸ்க்கு மேலே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், ஃப்ரண்ட்லேருந்து பார்க்குறப்போ அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ பால்கனி பொறுத்த வரைக்கும் காமனாக இருந்துட்டால் பெட்டர். உங்களுக்கு ப்ரைவேட்டாக இல்லாமல் இது காமனாக தான் கொடுத்துருக்காங்க, எல்லாருமே ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்த மாதிரி சேம் சைஸ் பெட்ரூமுங்க, பத்துக்கு பதினாறு. அங்கே மாதிரி உங்களுக்கு bed, cot, mattress, pillows, same like உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் யூனிட் இருக்குது. இதுலேயே வார்ட்ரூப் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் கபோர்ட் ஒர்க். எங்கேயோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே ரொம்ப சூப்பரான லைட் செட்டிங்ஸோட ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபேனெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பெட்ரூம்லேயும் அதே மாதிரி அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் அப்சல்யூட்லி கீழே பார்த்தோம்ல, அதே மாதிரி எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த ஃபர்ஸ்ட் பெட்ரூமும் இந்த பெட்ரூமும் வந்து சேம் சைஸ், இன்டீரியர் ஒர்க்ஸ்லேருந்து ஃபர்னிச்சர்ஸ்லேருந்து எல்லாமே அப்படியே பக்காவாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு டைரக்ட் நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரிய பெட்ரூமுங்க. இந்த வீட்டில் ஒன்று நோட் பண்ணியிருக்கலாம் நீங்கள், ஒவ்வொரு ரூம்க்கு என்ட்ரு ஆகிறதுக்கு இந்த மாதிரி உட்டன் ஆர்ச் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கேவும். எல்லா ரூம்ஸுக்கும் எங்கெங்கெல்லாம் என்ட்ரன்ஸ் இருக்கோ அங்கே எல்லாமே ஈவன் பால்கனிக்கு கூட இந்த உட்டன் ஆர்ச் போட்டு தான் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பெரிய சைஸுங்க. ஸோ யூஸ்வலான ஒரு ஹால் அப்படின்னு எடுத்துக்கும்போது பதினாறுக்கு பதினாறு ஹால் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இந்த பெட்ரூம் வந்து பதினாறுக்கு பதினாறு சைஸில் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் பாருங்கள், கம்ப்ளீட்டாக furnitures like bed, cot, mattress, அதுலேயே வந்துட்டு பில்லோ, சைட் டேபிள்ஸ் முதற்கொண்டு கொடுத்துட்டாங்க. மேலே ஃபுல்லாக லாஃப்ட் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. க்யூட்டாக சிம்பிள் அண்ட் எலகண்ட்டாக உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க்கு, ஸ்ட்ரிப் லைட்ஸோட சூப்பராக இருக்குது. ரெண்டு ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வார்ட்ரோப் இருக்குது, ட்ரெஸ்ஸிங் யூனிட் இருக்குது, ஸ்டடி டேபிள், அதுக்கு நல்லாவே லைட்டிங் இருக்கிற மாதிரி இங்கே ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் ஒரு பெரிய விண்டோ இருக்குங்க. ஸோ உங்களுக்கு நேச்சர் லைட்ஸும் சரி, இவங்க கொடுத்துருக்கிற லைட்ஸும் சரி, பக்காவாக செம்மையாக அமைஞ்சிருக்கு இந்த வீட்டுக்கு. ஸோ இந்த பாத்ரூம் தான் ஹைலைட்டுங்க, செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஒரு லக்ஸுரி இண்டிபெண்ட் வில்லா அப்படின்னா ஜக்யூசி இருக்கிற மாதிரி நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம்ல, பாத் டப்பெல்லாம் கொடுத்து இங்கே பாருங்கள் வெஸ்டர்ன் கிளாசெட் கொடுத்துருக்காங்க, வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. செம்ம லக்ஸுரியாக இருக்குங்க. ஷவர் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்கும்ல, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஏன்னா நார்மலாக நமக்கு மேலே இருந்து மட்டும்தான் ஷவர் வரும். இது வந்து ஃபுல் பாடிக்குமே ஷவர் பண்ணுற மாதிரியான அந்த செட்டிங்ஸை இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு வீடு, அதாவது இந்த வீட்டுக்கு பொறுத்த வரைக்கும் இவங்க சொல்கிற பட்ஜெட்டு மெயினாக ரொம்ப ரொம்ப கம்மிங்க. நீங்களே வந்து அனலைஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஏரியா அதெல்லாம் சொல்லும்போது இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படியே வாங்க, லிவிங் ஏரியாவிலேருந்து ஒரு எக்ஸிட் டோர் கொடுத்துருக்காங்க. வெளியில் வந்தோன்னா இங்கே வந்து ஒரு ஓப்பன் பால்கனி ஏரியா. ஃப்ரண்ட் சைடில் உங்களுக்கு வந்து க்ளோஸ்டு பால்கனி, இங்கே வந்து ஒரு ஓப்பன் பால்கனி. ஃப்ளோரிங் எல்லாமே வந்துட்டு ஒரு மேட் ஃபினிஷிங் டைல்ஸில் அந்த உட்டன் ஃபினிஷிங்லேயே கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து நமக்கு டெரஸ் போகிறதுக்கான ஸ்டார் கேஸுங்க. மேலே வந்தோம் அப்படின்னா ஓப்பன் டெரஸ் ஏரியா தான். நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு தனித்தனியாக ஓவர் ஹெட் டேங்க்ஸ் இங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே வாட்டர் சம்புன்னு பார்த்தாலும் நமக்கு எட்டாயிரம் எட்டாயிரம் லிட்டரில் நல்ல தண்ணிக்கு தனியாக உப்பு தண்ணிக்கு தனியாக வாட்டர் சம்ப் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏரியாவும் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா தான். ஆனால் இந்த ஏரியாலேயே நம்ம நிற்கிற இந்த வீடு தான் நல்ல ஹைட்டாகவும் இருக்குது, செம்ம லக்ஸுரி லுக்கும் இருக்குது, லக்ஸூரியஸாகவும் பண்ணியிருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷனும் பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோன்னா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் வரீங்க அப்படின்னா ராமகிருஷ்ண மிஷன் வித்யாலயம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த வித்யாலயத்துக்கு பேக் சைட்லேயே அமைஞ்சிருக்குங்க. ப்ராப்பர் ரெசிடென்ஷியல் ஏரியா தான். உங்களுக்கு லேண்ட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷனோட சேர்த்து எயிட்டி நைன் லேக்ஸ் சொல்லியிருக்காங்க. அதுவும் டைரெக்டாக வந்தால் நெகோஷியேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ லக்ஸூரியஸான வீடு, மூணே கால் cent land area, three B H K, அதுவும் எல்லாமே மாஸ்டர் பெட்ரூம் சைஸில் கொடுத்துருக்காங்க. Fully furnished villa eighty nine லேக்ஸுக்கு கண்டிப்பாக வேர்த்துங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த வீடை விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணிவிட்டு சீக்கிரம் விசிட் பண்ணுங்கள்.